தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரும் தங்களது தொகுதிகளில் சென்று வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கின்றனர். அந்த வகையில் கோவையில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் அக்கா நர்மதா அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்ய சென்றுள்ளார். ஆனால் அவரது பேரணியையும் அக்கா அவர்களையும் வேட்புமனுவை தாக்கல் செய்ய விடாமல் காவல்துறையினர் தடுத்துள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன.
நாங்கள் இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ண போறோம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர், நான் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். நாங்கள் ஒரு பொறுமையா ஒழுக்கமாக தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் காவல்துறை வந்து தொடர்ந்து எங்களுக்கு இடையூறு பண்ணிட்டே இருக்காங்க. எங்கனால வந்து மக்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொதுமக்கள். சரிங்களா? எதா இருந்தாலும் நாங்கள் பேசி தீர்த்துக்கலாம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறு தயவு செஞ்சு செய்யாதீங்க. நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு வேண்டியது இத்தனை பாடுபடுறோம். அவங்களை இவ்வளோ வருத்தணும்னாலே எங்களுக்கு கனவே கிடையாது. எதா இருந்தாலும் பேசிக்கலாம். நாங்கள் நடந்தே வேணாலும் போய்க்கிறோம். தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு வந்து பிஜேபியோட அராஜகம் வந்து மற்ற கட்சிகள்ல போகும்போது நீங்க அதை தடுக்க மாட்டேங்கிறீங்க. அண்ணாமலை அவர்கள் வந்தார், மோடி ஐயா வந்தார்கள். அப்ப வந்து இத்தனை டிராபிக் பண்ணீங்க, காலேஜ் ஸ்கூலு எல்லாத்தையும் மதியம் விடுமுறை விட்டீங்க, அந்த ரோடு அடைச்சு வச்சிருந்தீங்க. அப்ப அவங்க பண்ணல, நாங்க பண்ணக்கூடாதுங்களா? நாங்க நேர்மையா நியாயமா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஓரமா போயிட்டு இருந்தோம் நாங்க. அங்கிருந்து தொடர்ந்து அவங்க தான் தொல்லை கொடுத்து இத்தனை போக்குவரத்துக்கு இடையூறு அவங்க காவல்துறை தான் ரொம்ப காரணம். பொதுமக்கள் தான் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. மக்களுக்கு எதிரானவங்க நாங்க கிடையாது. நாங்க மக்களுக்கானவங்க தான். நாங்க பாதிப்படைஞ்சாலும் பரவாயில்ல, பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் அடையக்கூடாது. தயவு செஞ்சு காவல்துறை எங்க கூட பேசி தீர்த்துக்கலாம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் பண்ணாதீங்க. வயசானவங்க, மருத்துவமனைக்கு போறவங்க, குழந்தை வச்சிருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. நாங்க நாம் தமிழர் கட்சி இதுக்கு எந்த காரணமும் கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க இந்த போக்குவரத்து தடைக்கு காரணம் காவல்துறை மட்டும்தான். தயவு செஞ்சு இந்த பொதுமக்களுக்கு எந்த இடையூறு பண்ணாம அவங்களை கிளியர் பண்ணி விட்டுருங்க. நாங்க நடந்து வேணாலும் கூட போய் மனு கொடுத்துருவோம். சரிங்களா?